ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான முறையில் மசாலா பொருட்களை வறுத்து நல்லா டேஸ்ட்டாக ஒரு மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலில் கொஞ்சமாக கடலை பருப்பு சேர்த்துப்போம். இப்போ இதில் கொஞ்சம் மல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் எள், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கடுகு, ஒரு நாலு வத்தல் எடுத்திருக்கேன் அதையும் போட்டுருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மசாலா பொருட்களை நல்லா வறுத்து அரைச்சி போடும்போது நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஆற வச்சுருவோம். இது நல்லா ஆறிட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துருவோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தோட சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துப்போம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக நல்லா வதக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா லேசாக கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுப்போம். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இப்போ இதில் சேர்த்துருவோம். நான் ஒரு தக்காளி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துப்போம். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த தேங்காவையும் இதில் சேர்த்துருவோம். உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், குழம்புக்கு தேவையான அளவு, அதையும் இதில் போட்டுறேன். இதை இதில் சேர்த்துருவோம். உப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து போடணுமா. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போய் கொஞ்சம் வத்தி வரட்டு. இப்போ புளியில் உள்ள பச்சை வாசனைலாம் போய் குழம்பும் கொஞ்சம் கட்டியாக வந்துட்டு மீனை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் எந்த மீன் வேணாலும் சேருங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மீன் வேகட்டும். இப்போ நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் சின்ன கடாய் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துப்போம். கொஞ்சமாக சீரகம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுப்போம். நல்லா வாசம் வரட்டு. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ எடுத்து வச்சுருவோம். உரல்ல இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெந்தயமும் சீரகத்தையும் அதில் போட்டுருவோம்.
இப்போ இதை நல்லா பொடியை இடிச்சுப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துட்டோம். இப்போ அதே வாணலில் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் கொஞ்சமாக வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிப்போம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற இந்த பொடியை இதில் சேர்த்துருவோம், வெந்தயத்தையும் சீரகத்தையும். இப்போ கொஞ்சமாக வத்தல் தூள் போட்டுக்கலாம். நம்ம இப்போ கடைசியில் தாளித்து சேர்க்கும்போது குழம்பு நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ மீன் நல்லா வெந்துட்டு நம்ம தாளித்து வச்சுருக்கிறத இதில் சேர்த்துருவோம். இப்போ ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒன்று வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே மீன் குழம்பு போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.